காலை வணக்கம். அதாவது பொதுவாகவே அன்பு வேறு ஆன்மீகம் வேறு இல்லை. நான் திருநீர் இல்லாமல் இதுவரைக்கும் வீட்டை விட்டு வெளியே வந்ததே இல்லை. மனிதனாக பிறந்த அனைவருமே எரிச்சா நீராவும் புதைச்சா மண்ணாவும். இது நான் சொல்லல, கண்ணதாசன் ஐயா சொல்லிட்டு போனது. ஏன்னா எல்லாரும் இல்லைன்னு சொல்கிறது ஈஸி, ஆனால் இருக்குன்னு சொல்கிறது கஷ்டம். இல்லை சாமி இருக்கா, இல்லை காப்பி இருக்கா, இல்லை தோசை இருக்கா, இல்லை இல்லைன்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு புத்தி வேணும், அறிவு வேணும், அது சம்பத்தன்ன மாதிரி ஒரு ஆள் வேணும். ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ அழகாக நான் வந்து இவர் பேசுனதை இப்போ தான் முத முத கேட்டேன். திருக்குறளை எடுத்தாலும் பேசுகிறார், பகவத்கீதை எடுத்தாலும் பேசுகிறார், முருகனை எடுத்தாலும் பேசுகிறார், வாரியார் எடுத்தாலும் பேசுகிறார். அத்தனை விஷயங்களும் தெரிஞ்சால் மட்டுமே ஒரு தலைவனாக முடியும். அதனால் அத்தனையும் கற்றுக்கொண்டு வந்து இன்றைக்கி உங்கள் முன்னாடி நம்ம இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அர்ஜுன் சம்பத்தனன் அவர்களுக்கும், காலைல ஒரு வாரத்துக்கு முன்னாடி டெல்லி கணேசன் பேசினார். இந்த மாதிரி கும்பகோணத்துலேருந்து மூர்த்தி பேசுவார்னார். யார் மும்மூர்த்தியான்னு கேட்டேன். இல்லை, எனக்கு தெரிஞ்சது மும்மூர்த்தி தான். இல்லை இல்லை குருமூர்த்தி. ஓ, மூர்த்திக்கே குரு ஒருத்தர் இருக்காரா அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி குருமூர்த்தி பேசுவார், ரொம்ப நல்ல நண்பர். அதே மாதிரி அர்ஜுன் சம்பத் சார் அவரும் ரொம்ப நல்ல நண்பர். நான் அடிக்கடி அவள் மீட்டிங்கெல்லாம் போயிருக்கேன். உனக்கு டைம் இருந்தால் நீ ஒரு எட்டு போயிட்டு வரையான்னார். நான் சொன்னேன், மற்ற விஷயங்களுக்கு போகிறத விட ஆன்மீகம்னா ஃபஸ்ட்டு முதலாளாக குரல் கொடுக்கறது நான் தான், முதலாளாக போய் நிற்கிறது நான் தான். உடனே சரி வரேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இங்கே வரும்போது ரூமுக்கு வந்தாங்க, கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க, சாமி கும்பிட்டேன். அப்புறம் இங்கே வந்திருக்க ஆதீனம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் சித்தர் ஐயா அவர்களுக்கும், இலங்கையிலேருந்து வந்திருக்கக்கூடிய சச்சிதானந்தம் ஐயா அவர்களுக்கும், அவரும் நிறைய நூல் வெளியிட்டிருக்காரு, இசை வெளியிட்டிருக்காரு, எல்லாத்தையும் வடிவமைச்சிருக்காருன்னு சொல்லும்போது 82 வயசு, உண்மையிலே 60 வயசுலேயே அவங்கவுங்க ஆடி போகிறாங்க இன்றைக்கி இருக்கிற பழக்க வழக்கத்தில். எப்படி ஒரு பேரை கூட அந்த பேரை நான் சொல்ல மாட்டேன், போதை பேருன்னு சொல்லி சொல்கிறாரோ, அதனால தான் அவர் 82 வயசு வரைக்கும் இவ்வளவு ஆரோக்கியமாக என் கூட ட்ரெயினில் எனக்கு முன்னாடி வேகமாக நடந்து வர்றார். இந்த பின்னாடி இலங்கையிலேருந்து வந்துட்டு இருக்காரு. இல்லைங்க இலங்கை முன்னாடி போயிருச்சுங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி நாங்கள் அவரை விரட்டி வரோம். அவ்வளவு சுறுசுறுப்போடு இருக்காருன்னா அவர் ஆன்மீகத்து மேலே உள்ள அன்பும் அக்கறையும் தான் அவரை இவ்வளவு ஆரோக்கியமாக வச்சிருக்குங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் அது. அப்போ காலைல வந்தோடனே குருமூர்த்தி என்ன சொன்னார், கூட ஒரு 15 பேர் பச்சை வேட்டியோடு கூப்பிட்டு வந்தார். என்ன எல்லாம் விவசாய கட்சி மாதிரியே இருக்கேன்னு. இல்லை இல்லைங்க முருகன். ஆமாம் முருகன் வேற பச்சை வேற இல்லையே, பச்சை இருக்கும் இடமெல்லாம் முருகன் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க உள்ளன்னு கூப்பிட்டேன். எல்லாருமே உள்ளே வந்து நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. ஆனால் இவர் மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார் குருமூர்த்தி என்ன. அப்புறம் மொத்தமாக நின்று ஒரு ஃபோட்டோ எடுங்கன்னார். அதுக்கும் அவர் வரல. அப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் ஏன்னா எல்லாரும் ஃபோட்டோ எடுத்தாங்க நீங்கள் எடுக்கலையான்னு. நான் தகப்பன் சாமி ஃபோட்டோ மட்டும்தான் வச்சுருக்கேன்னார். யார் உங்கள் அப்பாவை தகப்பன் சாமியாக நினைக்கிறீங்க இல்லையா, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை, எங்களுக்கு ஒரே தகப்பன் சாமி தமிழ்நாட்டிலன்னா அது முருகன் மட்டும்தான் சொல்லி சொன்னார். ஏன்னா தகப்பனுக்கே மந்திரம் சொன்ன இடம் சுவாமிமலை. இந்த சுவாமிமலையில் போன பௌர்ணமிக்கு அண்ணன் சொன்னேன், போன பௌர்ணமிக்கு இங்கிருந்தான் என்னுடைய அறுபடை வீடு தரிசனத்தை தொடங்கினேன். இந்த பௌர்ணமிக்கு மறுபடியும் முருகனை பற்றியே பேசுறதுக்கு இங்கே ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா உண்மையிலே அந்த முருகன் என்னை இங்கே அழைச்சிருக்காருன்னு தான் அர்த்தம். எல்லாரும் சொன்னாங்க அங்கே வேற இங்கே வேறன்னாங்க. அறுபடை இன்னைக்கு காலைல என்ன வரும்போது அண்ணா ஒரு 10 மணிக்கு கிளம்பலாம்னு சொன்னார். இந்த பாட்டை பாருங்கன்னு சொன்னேன். ஜீ தமிழில் வந்து ஒரு பாட்டு போட்டிருந்தாங்க, ஒரு பொண்ணு வந்து பாடிட்டு இருக்கு. எந்திரிச்சு நின்று அவ்வளோ பேரும் கைதட்டினாங்க. அறுபடை வீடு கொண்ட திருமுருகான்னு ஒரு பாட்டு, அதை ஜென்ஸ் வாய்ஸில் பாடியிருப்பார் அவர். அதை ஒரு பொண்ணு பாடிச்சு, எந்திரிச்சு நின்று கைதட்டினாங்க. ஒரு லேடி வாய்ஸில் ஒரு ஜென்ஸ் வாய்ஸை இவ்வளவு அழகாக பாடுறீங்களேன்னு சொல்லி அந்த பாட்டை கேட்கும் பொழுது ஒரு ஒரு படைக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது. அதே மாதிரி அர்ஜுனனுடைய படைக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது. அதனால தான் நீங்கள் எல்லாம் இங்கே வந்து ஒன்றா கூடியிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம கடவுள் தமிழ் கடவுள், அர்த்தமுள்ள இந்து மதம். நீங்கள் நம்ம எல்லாரும் இந்து மக்கள் கட்சியில் இருக்கோம், இந்துக்களை பற்றி பேசுகிறீங்க, எல்லாம் ஓகே. ஒரே ஒரு தடவை ஒவ்வொருத்தரும் அர்த்தமுள்ள இந்து மதம் கேசட்டை மட்டும் போட்டு கேளுங்க. ஏன்னா படிக்கிறதுக்கு டைம் இல்லாட்ட கூட காரில் போகும்போது அந்த எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி கண்ணதாசன் ஐயா எழுதி வச்சுட்டு போனார். உண்மையிலே அதில் நான் ஒரு இடத்துல வந்து பேசும் பொழுதும் அதில் இருக்க ஒவ்வொரு வாக்கியங்களும் எனக்கு அப்பப்போ அது உதவியாக இருக்கும். நீங்கள் எந்த பற்றி பேசினா அவர் சொன்னார் ஒரே ஒரு வார்த்தை, அதாவது எல்லா மதத்துக்கும் கிபி 2000, கிபி 2010 இல்லை 3000 இன்னும் வருஷங்களை சொல்லலாம். ஆனால் வருஷமே சொல்ல முடியாத நமக்கே தெரியாத வருடங்களுக்கு முன்பு பிறந்தது தான் இந்து மதம் அப்படின்னு அழகாக சொல்லியிருப்பார். நானும் முதல்ல இல்லைங்கிறவங்களோட சேர்ந்து இல்லை இல்லைன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் எனக்கு கண் திறந்து இங்கே இருக்குன்னு காமிச்சது முருகப்பெருமான் கிருஷ்ணபெருமான் அப்படின்னு சொல்லி அவ்வளவு பெரிய கவிஞரே சொல்லும்போது நம்மெல்லாம் எம்மாத்திரம். அண்ணன் சொன்னார் பழனி போனோம், அங்கே போனோம், திருச்செந்தூர் போனோம்னு சொல்லி. எங்கே போனாலும் முருகனுக்கும் எனக்கும் பயங்கர சம்பந்தம் உண்டு. எல்லாருக்குமே இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்கும், குலதெய்வம் ஒன்று இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் குலதெய்வம் ஒன்றா இருக்கலாம், ஆனால் இஷ்ட தெய்வம் ஒன்றே ஒன்றுன்னா அது தமிழ் கடவுள் முருகக் கடவுள் மட்டும்தான். நீங்கள் யார்கிட்ட போய் கேட்டு பாருங்கள் உங்கள் இஷ்ட தெய்வம் என்னன்னு, முருகன் சொல்லுவாங்க. ஏன்னா அது எல்லாருக்கும் பிடிச்சது. நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி, நம்ம அப்பா மாதிரி, நம்ம அண்ணன் தம்பி மாதிரி. ஒரு அழகுன்னா அழகுக்கு மறுபெயரே முருகன் தான். அது மாதிரி ஒவ்வொரு பாடல்களும் கந்த சஷ்டி கவசம் உண்மையிலே காலில் எழுந்து கந்த சஷ்டி கவசத்தை கேட்டு பாருங்க, வீட்டுக்குள்ளே ஒரு நோய் நொடிகள் வராது, ஒரு தீய சக்திகள் வராது. பாட்டை மட்டும் போட்டு விட்டு உங்கள் வேலையை பாருங்களேன். இதுபோல் ஒவ்வொரு முறையும் அந்த பாடல்கள் ஒவ்வொரு பாட்டும் பாட்டுக்கு தலைவன் சும்மாவா சொன்னாங்க. பாட்டுக்கு தலைவன் யாருன்னா முருகப்பெருமான் மட்டும்தான். அவர் மேலே எவ்வளவு பாடல்கள். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். அதே போல் இங்கே நீங்கள் கைதட்டினீங்கன்னா எங்கே வரைக்கும் கேட்கும், டெல்லி வரைக்கும் கேட்கும் இந்த சத்தம். அதுக்காகத்தான் இன்னைக்கு ஒரு பிள்ளையார் சுழியை போட்டு பௌர்ணமி அன்னைக்கு காலையில் கருத்தரங்கமாக ஆரம்பித்து சாயந்தரம் கிரிவலம். ஏன்னா கிரிவலம் போனாலே அது எப்படி வளம் வருங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். சாயந்தரம் கிரிவலத்தை ஆரம்பித்து அதற்கு பிறகு காவடியை தொடங்கி வச்சு பொதுக்கூட்டத்தில் இன்னும் பட்டாசு மாதிரி சிதற போகிறாங்க, பல விஷயங்கள் பேச போகிறாங்க. அதற்காகத்தான் படங்களில் பல கருத்துக்களை நம்ம மோகன்ஜி சொல்லிட்டு இருந்தால் கூட இங்கேயும் சில கருத்துக்களை உங்களுக்காக பதிவு பண்ணுறதுக்கு வேர்த்து விறுவிறுத்து அங்கேருந்து வந்திருக்கிறார்.
அவர் நாங்கள்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா நோட் பண்ணி வச்சு எழுதி வச்சு அந்த மாதிரி பழக்கம் இல்லை. அப்போ யாரை பார்க்குறோமோ என்ன டாப்பிக்கோ அதை பற்றி பேசி தான் பழக்கம். இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைங்கிறீங்களா? அப்போ தானே விடுறதுக்கு. சரி, ஓகே. ஏன்னா பின்னாடி முதல்ல வரும்போது வந்து நம்ம மாவட்ட பேச்சாளரா, மாவட்ட பேச்சாளர் தானே, மாநில பேச்சாளர் பார்த்தீங்களா? மாவட்ட பேச்சாளரான்னு மெதுவாக தான் கேட்டேன். மாநில பேச்சாளர் அப்படின்னா எவ்வளோ வீரமாக இருப்பார். அதனால் அதுக்கு நம்ம குறுக்க வந்து கட்டையை போடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் ட்ரெய்லர் மாதிரி வந்துட்டு போகிறேன், மெயின் பிக்சராக நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னங்க ட்ரெய்லர்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கீங்க மெயின் பிக்சர் லெவலில் அப்படின்னாரு. இருந்தாலும் சொல்ல வேண்டிய சில விஷயங்கள் சொல்லித்தான் ஆகணும். அதனால் வந்து ரொம்ப ரொம்ப நமக்கெல்லாம் நம்ம கொரோனா காலத்தில் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, வெளிநாடுகள் எப்படி பதட்டப்பட்டாங்க, பரிதவிச்சாங்கன்னு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிகமான இழப்புகள் இல்லை. அது காரணம் என்னென்னா நம்மக்கிட்ட இருந்த உணவு பழக்கமும் அன்பும் ஆன்மீகம் மட்டும்தான் நம்மளை அவ்வளவு சேஃபாக காப்பாத்துச்சு. எத்தனை பேர் அர்த்தமுள்ள இந்து மதம் கண்ணதாசன் ஐயாவுடைய பாடல்களையோ புக்கையோ கேட்டிருக்கீங்க? யாராவது இனிமே கேட்டிங்கன்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் சொல்கிறேன். அதாவது கட்டிலை நீ வாங்கலாம், தொட்டிலை இறைவன் தான் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, 3 முடிச்சு போடுறதுக்கு என்ன அர்த்தங்கிறதையும் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். நம்ம வந்து அக்னி வளர்க்குறோம், இதெல்லாம் வளர்க்குறோம். அக்னி வளர்க்குறது எதுக்கு? அருந்ததி பார்க்குறது எதற்கு? அம்மி மிதிக்கிறது எதுக்கு? அதாவது உறுதியாக அம்மி போல உறுதியாக இருப்பேன், அருந்ததி போல உண்மையாக இருப்பேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அதை சொல்லியிருப்பார். அதில் ஒரு ஹோட்டல் விஷயம் ஒன்று சொல்லியிருப்பார். ஹோட்டலுக்குள்ளே சாப்பிட போனால் இட்லி வேணுமா, தோசை வேணுமா, பூரி வேணுமா, சாப்பிட்டு வந்துடணும். ஆஹா, கீ ரோஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு, அவரை போய் பாராட்டிட்டு வந்துடலாமா அப்படின்னு உள்ளுக்குள்ளே போய் ஸ்க்ரீனை திறந்தீங்கன்னா தோசை ஊற்றுறவர் சைன்னு ஊற்றிட்டு வேர்வை கொட்டும்ல, அந்த அடுப்படியில் எப்படி இருக்கும் வைக்க, சரக் சரக்குன்னு சிந்துவார். ஆ, என்னையா வேர்வையெல்லாம் தூக்கி தோசையில் போடுறான், இதையா சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு நம்மளை போட்டு உருளுத்தி எடுத்து வெளியே வந்தோடனே நல்ல சாப்பாடு கூட நம்ம உள்ளுக்குள்ளே இருக்க பார்த்துட்டு வந்த கெட்ட விஷயத்தினால வாமிட் எடுக்க வச்சிரும். அதுபோல் எது நடந்தாலும் நல்லதாகவே நினைப்போம், நல்லதாகவே நடக்கும்னு நினச்சா போதும். முருகப்பெருமானை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எனக்கு வந்து வடபழனியில் தான் கோயிலில் திருமணமாச்சு 2001. அப்போ நான் நிறையா பேருக்கு போய் பத்திரிகை கொடுக்க போகும்போது எங்கே கல்யாணம் கேட்டாங்க. அப்போ அந்த வருஷத்தில் வந்து டாப் மோஸ்ட் எல்லா படங்களையும் எல்லா ஹீரோக்கள் கூடயும் இருந்தேன். எங்கே கல்யாணம் கேட்டால் வடபழனி கோயில். எங்கே வடபழனி கோயிலில் வைக்கிறீங்க, சினிமா நடிகர்கள்லாம் அங்கே வருவாங்களா? ஏதாவது ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ஒரு ரிசப்ஷன் மாதிரி கூட வைங்கன்னு. அதில் வந்து மனம் உள்ளவர்கள் வாழ்த்தினால் போதும்னு. உண்மையிலே சாமி கும்பிட்றவங்க கும்பிடாதவங்க அத்தனை நடிகர்களும் முருகனை தேடி வடபழனி முருகன் கோயிலுக்கு வந்தாங்க, என்னை வாழ்த்துவதற்கும் அதன் மூலமாக முருகனை பார்ப்பதற்கும். அப்போ எங்கே இருந்தாலும் முருகன் பிடிக்காதவங்களை கூட தன்வசம் இழுப்பாருங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் வடபழனி முருகன் கோயில். அதே போல் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்லிடுறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், துப்பாக்கி சூடுபட்டு குணமாகி வந்துட்டார். அப்போ தேவர் பிலிம்ஸ், தேவர் ஐயாவுடைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே ஃபஸ்ட்டு தண்டாயுதபாணி முருகன் ஃபோட்டோவை போட்டுட்டு அப்புறம்தான் பிள்ளையார் யானை வருவார் அப்படின்ட்டு முருகன் போட்டோலேருந்து ஆரம்பிப்பார். அந்த தேவர் பிலிம்ஸ் எல்லாமே ஐயாவுக்கு ரொம்ப இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எல்லாமே பார்த்தீங்கன்னா முருகன் தான். அதனால தான் மருதமலையில் ஒரு கோயிலை கட்டினார். அங்கே பாட்டு கூட சூப்பர் பாட்டு அது. மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா அழகிய சந்தன். அதெல்லாம் வராது நமக்கு, அந்த கட்டையில் இழுக்கணும், அவ்வளோ ஸ்பீடில் போகும், அவ்வளோ அருமையான பாட்டு. அப்போ புரட்சித் தலைவர் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தார், குண்டெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் டாக்டர் சொல்லியிருக்காங்க, ஐயா ஒரு 2-3 துகள் மட்டும் இரும்பு துகள் இங்கே தொண்டைக்கிட்டே இருக்குது, அதை எடுக்க முடியல, சின்ன துகளாக இருக்கிறதுனால அது அதுவாக வந்தால் தான் உண்டு, இல்லைன்னா அதனால் ஒன்றும் தொந்தரவு இல்லை, பார்த்துக்குங்க, இந்த கரகரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உடனே இதை தேவரையாட்ட வந்து சொல்லவும் தேவரையா என்ன பண்ணார், நேராக மருதமலை முருகன் கோயிலில் போய் முருகன்கிட்ட போய், உனக்காக நான் என்னெல்லாம் பண்ணுறேன், அபிஷேகம் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், எல்லாமே பண்ணுறேன், இது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை, முதல் முதலாக ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், இந்த மாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு வந்து 2 துகள் இரும்பு துண்டு தொண்டையில் மாட்டியிருக்கான், இது நான் கேள்விப்பட்டது, படித்தது, அந்த ஒருத்தர் வாழ்க்கை வரலாறு சொல்லும்போது அதை சொல்லியிருந்தார். 2 துகள் மாட்டிருச்சான், அது எப்படியாவது வெளியே வரணும், அது வந்துருச்சுன்னா நான் புரட்சித் தலைவரை கோயிலுக்கு கூட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொண்டு வந்து ஆகணும், இல்லைன்னா கோயிலுக்கு வர மாட்டேன்னு ஏதோ முருகன் அன்பாக செல்லமாக திட்டியிருக்கார். அடுத்து ஒரு 2-3 நாள் கழித்து பார்த்தா தலைவர் வந்து ப்ரெஷ் பண்ணிட்டு இருந்திருக்காரு பாத்ரூமில். ப்ரெஷ் பண்ணும்போது இருமி இருக்கார். ஒரு 2-3 நாளில் அந்த தொண்டையில் வராது அப்படின்னு சொன்ன இரும்பு துண்டு வெளியே வந்து விழுந்ததான். உடனே தேவரையாவுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி 2 துண்டு இருந்தது வெளியே வந்துருச்சு, அப்போ கிளம்புங்க மருதமலைக்குன்னாராம். மருதமலைக்கு எறும்பு துண்டுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டிருக்கார். இல்லை, நான் முருகன்கிட்ட போய் சொல்லிட்டு வந்தேன், அவர் தான் அதை வெளியே வர வச்சிருக்கார், வாங்க போகலாம்னு சொல்லி கொடுப்பான். இவ்வளவு பவர் முருகனுக்கு இருக்குது. அவர் குன்றின் மேல் இருக்குந்த மட்டும் இல்லை, எந்த குன்றின் மேல்னாலும் குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகன் இருக்கும் இடம்தான். ஒரு மலையா 2 மலையா, மலை எங்கெங்கெல்லாம் இருக்கோ மலை மேலே இருந்து நம்ம நடக்கிற வேடிக்கைகளை பார்த்துக்கிட்டு இருப்பார். ஆனால் நல்லது மட்டுமே செய்வார், நல்லது மட்டுமே நடத்தி கொடுப்பார். என் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால தான் முருகனை விடாமல் நான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் முருகனையும் பிடிச்சிக்குங்க, வேலையும் பிடிச்சிக்குங்க, முருகன் கூட கைகோர்த்து கூட்டு போகிற தலைவர்களையும் பிடிச்சிக்கோங்க. இப்படி ஒரு அருமையான நேரத்தில் பௌர்ணமி நாளில் அறுபடை ஸ்தலமான 4வது படை வீட்டில் எனக்கு முருகனை பற்றி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும், குருமூர்த்தி அண்ணனுக்கும், நம்ம சித்தர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஆதீனம் ஐயா, உங்கள் முன்னாடியெல்லாம் நான் பேசுறதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காக மீண்டும் ஒரு முறை எனது நன்றியை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் வாங்க, சாயங்காலம் என்ன கிரிவலம் போகிறோம்.